Hi hello வணக்கம் அண்ட் welcome back to இன்னும் ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா T N E A twenty twenty four engineering counselling வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாளை தினம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ யாருக்கெல்லாம் வந்துட்டு நாளைய தினம் கவுன்சிலிங் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு குழப்பமாக இருக்கீங்க. ஸோ அதை தீர்த்து வைக்கிறதுக்கான வீடியோ தான் இது, சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாளைய தினம் பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யார் யாருக்கெல்லாம் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு கவுன்சிலிங் வந்து நாளைய தினம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்பெஷல் ரிசர்வேஷன் அப்படின்னா யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னா differently abled, ex serviceman, sports இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ஸில் உள்ளே வராங்க, சரிங்களா? அண்ட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் seven point five seven point five means government ஸ்கூலில் படித்தவங்க, ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங் அட்டன் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சொல்கிறது, differently abled, ex serviceman, sports இந்த மூணு பேரும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான கவுன்சிலிங் வந்துட்டு நாளைய தினம் வந்து நடக்குது, சரிங்களா? அண்ட் ஜென்ரல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு அதுக்கு அடுத்தது தான் நடக்குது. ஸோ அது நம்ம வரும்போது சொல்ல, ஸோ டெய்லி டெய்லி நம்ம வந்து அப்டேட்ஸ்லாம் வந்து கொடுக்கலாம். அதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கான சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பத்து மணிலேருந்து, அதாவது நாளைய தினம் காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் வந்துட்டு இருக்குது. அண்ட் உங்களுக்கான டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படின்றது நாளைக்கு நைட்டு உங்களுக்கு ஒம்பது மணிக்கெலாம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அலாட்மெண்ட் வந்து வந்துடும். அந்த அலாட்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அடுத்த நாள் சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும், அதாவது நாளை மறுநாள் சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. Whether it maybe accept and upward or accept and join, அந்த ஆல் சார்ட் ஆஃப் திங்ஸ் இருக்கும் இல்லையா, அதை கொடுக்கறதுக்கு, சரிங்களா? அண்ட் அதை கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கான ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் அப்படின்றது இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பது மணிக்கு வந்து வந்துடும். அதாவது நாளை மறுநாள் நைட்டு ஒம்பது மணிக்கு வந்துட்டு உங்களுக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட்டே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்துட்டு இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனல் வந்து இனிமேல் டெய்லி வந்து டுடே அப்டேட் டுடே அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் அவங்களுடைய ஒர்க்கை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் இதை வந்து சொல்ல வரேன், சரிங்களா? அகாடமிக் அண்ட் ஒகேஷ்னல், சரிங்களா? போத் ரெண்டு பேத்துக்குமே வந்துட்டு இது வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ஸ் இருக்குது, சரிங்களா? போத் அதாவது special reservation, academic and vocational ரெண்டு பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, சரிங்களா? அண்ட் வீடியோவில் தான் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. So all the best for better future. Thank you.